வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. பொருளாதார ஆய்வறிக்கையை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார். தமிழகத்தில் முதல் முறையாக கட்டட அனுமதியை ஆன்லைன் மூலம் உடனடியாக வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் பொறியியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் திருப்பூர் சேலம் அணியையும் திண்டுக்கல் கோவை அணியையும் வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பொருளாதார ஆய்வறிக்கையை இன்று சமர்ப்பிக்கிறார். நாட்டின் பல்வேறு துறைகளில் காணப்படும் வளர்ச்சி, ஒட்டுமொத்த உள்நாட்டு வளர்ச்சி, பணவீக்கத்தின் தாக்கம், வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல முக்கியமான தகவல்கள் அதில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலகில் அதிவேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக இந்திய பொருளாதாரம் உள்ளது. இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சி நடப்பாண்டு 6.8 சதவீதத்திலிருந்து 7 சதவீதமாக அதிகரிக்கும் என்று சர்வதேச செலாவணி நிதியம் சமீபத்தில் தெரிவித்தது. இந்நிலையில் மக்களவையில் நாளை நிதியமைச்சர் 2024-25ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின்னர் தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டத்தொடரில் பேரிடர் மேலாண்மை திருத்த மசோதா, கொதிகலன்கள் மசோதா, காஃபி வாரிய மேம்பாடு மற்றும் வளர்ச்சி மசோதா, ரப்பர் மேம்பாட்டு மசோதா உட்பட ஆறு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளன. இந்த கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் முதல் முறையாக கட்டட அனுமதியை ஆன்லைன் மூலம் உடனடியாக வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இத்திட்டத்தை அவர் தொடங்கி வைக்க உள்ளார். ஆன்லைன் மூலம் விண்ணப்பதாரர் அளிக்கும் விவரங்களின் அடிப்படையில் உடனடியாக கட்டடம் கட்டுவதற்கான அனுமதி வழங்கப்படும் என்றும், இதற்காக விண்ணப்பதாரர் எந்த அலுவலகத்திற்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை என்றும் மாநில அரசு தெரிவித்துள்ளது. கட்டடப் பணி நிறைவடைந்ததும் முடிவுச் சான்று பெற வேண்டியதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாகவும் அரசு கூறியுள்ளது. 2500 சதுர அடி வரையுள்ள மனையில் 3500 சதுர அடியில் கட்டப்படவுள்ள வீடுகளுக்கு இது பொருந்தும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பொறியியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. இந்த ஆண்டு மாநிலம் முழுவதும் பொறியியல் படிப்புக்கு 2,53,954 பேர் விண்ணப்பித்துள்ளனர். இதில் 2,09,645 பேர் மட்டுமே பதிவுக் கட்டணம் செலுத்தியுள்ளனர். சான்றிதழ் சரிபார்ப்புக்குப் பின்னர் 1,99,868 மாணவர்கள் கலந்தாய்வில் பங்கேற்க தகுதி பெற்றவர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 10ஆம் தேதி தரவரிசைப் பட்டியல் வெளியிடப்பட்ட நிலையில் நடப்பு கல்வியாண்டில் 2,32,376 இடங்களுக்கு மாணவர்களை சேர்க்க அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் அனுமதி அளித்துள்ளது.
அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட கல்லூரிகளில் இளநிலை பொறியியல் மற்றும் இளநிலை தொழில்நுட்ப படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. இதனைத் தொடர்ந்து 7.5% இடஒதுக்கீட்டில் பொறியியல் கல்லூரிகளில் சேரவுள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெறும். சிறப்பு இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கான கலந்தாய்வு இம்மாதம் 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரையும் நடைபெறவுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை 6 மணி நிலவரப்படி வினாடிக்கு 74,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. நேற்று மாலை 65,000 கன அடியாக இருந்த நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிக்கவும் பரிசல்களை இயக்கவும் விதிக்கப்பட்டுள்ள தடை தொடர்ந்து நீடிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
பங்களாதேஷில் வன்முறை நீடிப்பதால் அங்கு கல்வி கற்க சென்ற 4500க்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். இவர்களை பத்திரமாக அழைத்து வர வெளியுறவுத்துறை அமைச்சகமும் டாக்காவில் உள்ள இந்திய தூதரக அலுவலகமும் ஏற்பாடுகள் செய்திருந்தன. இந்திய மாணவர்களுடன் நேபாளம், பூட்டான் மற்றும் மாலத்தீவு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களும் பத்திரமாக இந்தியா வந்துள்ளனர். இந்நிலையில் பங்களாதேஷில் உயர்கல்விக்காக சென்ற தமிழக மாணவர்கள் 49 பேர் நேற்றிரவு சென்னை வந்தடைந்தனர். அவர்களை விமான நிலையத்தில் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் வரவேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பங்களாதேஷ் எல்லையிலிருந்து பாதுகாப்பாக அழைத்து வரப்பட்டு கொல்கத்தா, குவஹாத்தி மற்றும் அகர்தலா விமான நிலையங்களிலிருந்து இவர்கள் சென்னை அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அங்கே பயின்று வருகிறார்கள் என்ற செய்தியை அறிந்து கொண்டோம். 49 பேர் அது வரத்துக்கு விருப்பம் தெரிவித்து வந்திருக்கிறார்கள். 77 பேர் வரத்துக்கு விருப்பம் தெரிவித்து அவர்கள் அந்த உண்டான ஏற்பாடுகளை செய்து வரவேற்க இருக்கிறோம். இதை தொடர்ந்து வர விருப்பம் தெரிவிக்கிறவர்களுக்கு தமிழக அரசு பாதுகாப்போடு அழைத்து வந்து அவர்கள் இல்லம் வரையிலும் பெற்றோர்களிடத்தில் ஒப்படைக்கின்ற பணி நடைபெறுகிறது.
பங்களாதேஷிலிருந்து பாதுகாப்பாக தாயகம் திரும்பியதாகவும் யாரும் தங்களை தாக்கவில்லை என்றும் தமிழக மாணவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் ஆத்திஃபா. நான் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் கெங்கவல்லியிலேருந்து. வீட்டில் வந்து யாருக்கிட்டையும் பேச முடியலை எங்களால். அப்போ தான் வந்து ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க, இங்கே காண்டாக்ட் பண்ணி எங்களுக்கு அங்கேருந்து இங்கே வரத்துக்கு. ஸோ அதை காண்டாக்ட் பண்ணப்போ தான் எங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா கிடைச்சிது. இந்த மாதிரி பார்டர்ஸில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேம்ப் வச்சுருக்காங்க, அந்த கேம்ப் மூலியமாக வந்துடலாம் அப்படின்ட்டு.
என்னோட பேர் வந்து ஹர்ஷிதா. நான் பங்களாதேஷில் கொஞ்சம் பார்டர் கிட்ட இருக்க காலேஜில் படிச்சதுனால எங்களுக்கு அவ்வளோவா கலவரம் எதுவும் இருக்கல. எம்பசியோட ஹெல்ப் மூலயமா நாங்கள் பார்டர் வந்து ரீச் ஆனோம். அங்கே ஸ்டே பண்ணி ஃபுட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட் வந்து ஃப்ரீயாக புக் பண்ணி கொடுத்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்புறம் அந்த ஹெல்ப்னால நாங்கள் இன்னைக்கு இங்கே வந்துட்டோம்.
ரயில் பாதை பராமரிப்பு பணிகள் காரணமாக நெல்லை வழியாக சென்னைக்கு இயக்கப்படும் சில ரயில்கள் புறப்படும் நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. தாம்பரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு தினமும் இரவு 11 மணிக்கு இயக்கப்படும் அந்தியோதயா விரைவு ரயில் நாளை முதல் வரும் 31ஆம் தேதி வரை முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் நாகர்கோவிலிருந்து நெல்லை வழியாக தாம்பரத்திற்கு இயக்கப்படும் அந்தியோதயா விரைவு ரயில் இன்று முதல் இம்மாதம் 31ஆம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. நாள்தோறும் மாலை மணி 4:15க்கு செங்கோட்டையிலிருந்து தாம்பரம் செல்லும் விரைவு ரயில் இம்மாதம் 24, 26, 27, 29 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்படும். விழுப்புரம் முதல் தாம்பரம் வரையிலான இந்த ரயிலின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தாம்பரத்திலிருந்து நாள்தோறும் இரவு 9 மணிக்கு செங்கோட்டைக்கு புறப்படும் விரைவு ரயில் இம்மாதம் 24, 25, 28, 30 ஆகிய தேதிகளில் தாம்பரத்திற்கு பதிலாக விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு மணி 11:15க்கு செங்கோட்டைக்கு புறப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். அமெரிக்காவில் வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து தற்போதைய அதிபர் ஜோ பைடன் விலகியுள்ளார். காசாவில் போர் நிறுத்தம் நடைபெறாத நிலையில் அமெரிக்கா சென்றுள்ள இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்று வாஷிங்டனில் அதிபர் ஜோ பைடனை சந்தித்து பேசுகிறார். பூட்டான் இளவரசர் ஜிக்மே கேசர் நம்கியல் இன்று குஜராத் மாநிலம் வதோதராவுக்கு வருகை தருகிறார். ஒடிஷா மற்றும் மேற்குவங்க மாநில சட்டப்பேரவைகளின் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் மீதான விசாரணை இன்று தொடர்ந்து நடைபெறவுள்ளது. நிஃபா வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ள கேரள மாநிலத்திற்கு உதவுவதற்காக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் 6 பேர் கொண்ட நிபுணர் குழு கோழிக்கோடு சென்றடைந்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் திருப்பூர் அணி 51 ரன் வித்தியாசத்தில் சேலம் அணியை வென்றது. நேற்று நெல்லையில் நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய திருப்பூர் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 9 விக்கெட் இழப்புக்கு 192 ரன் எடுத்தது. 193 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய சேலம் அணி 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்புக்கு 141 ரன் மட்டுமே எடுத்தது. மற்றொரு போட்டியில் திண்டுக்கல் அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் கோவை அணியை வென்றது. முதலில் விளையாடிய கோவை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்புக்கு 172 ரன் எடுத்தது. 173 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய திண்டுக்கல் அணி 19.2 ஓவரில் 5 விக்கெட் இழப்புக்கு 176 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இன்று நெல்லையில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் திருச்சி சேப்பாக்கம் அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. பொருளாதார ஆய்வறிக்கையை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார். தமிழகத்தில் முதல் முறையாக கட்டட அனுமதியை ஆன்லைன் மூலம் உடனடியாக வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் பொறியியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் திருப்பூர் சேலம் அணியையும் திண்டுக்கல் கோவை அணியையும் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.